ஈவெராமசாமியை விமர்சிப்பவர்களை யூடியூப் காணொளி ஒன்றில் அருள்மொழி கழிசடை என கூறினார். ஈவெராமசாமி சுயமரியாதை இயக்கமெல்லாம் துவங்குவதற்கு முன் ஒழுக்கங்கெட்ட நபராகத்தான் இருந்தார். ஆனால் அதிலிருந்து மீண்டு மிகப்பெரிய தலைவராக ஆனார். ஆனால் இன்றைக்கு அவரை விமர்சிக்கக்கூடியவர்கள் தலைவராவதற்கு முன்பு தரங்கெட்டு வாழ்ந்த வாழ்க்கையை சொல்லி விமர்சிக்கிறார்கள் என்றவர் அப்படி விமர்சனம் செய்பவர்களை கழுசடை என்றார். அருள்மொழி கூறுவதில் எந்த அளவு உண்மையுள்ளது? விமர்சிப்பவர்களெல்லாம் கழிசடை புத்தியுள்ளவர்களா அல்லது தீக்கா பேர்வழிகள் தான் கழிசடைகளா என பார்ப்போம். ஈவே ராமசாமியை விமர்சிக்கக்கூடிய 99.99% எவரும் சுயமரியாதை இயக்கத்தை துவங்குவதற்கு முன்பிருந்த ஈவே ராமசாமியை விமர்சிப்பதே இல்லை. விதிவிலக்காக சில விஷயங்களை மட்டும் குறிப்பிடுவார்கள். 1922ஆம் ஆண்டு இந்தி பயிற்சி பள்ளியை துவக்க இடமளித்தது போன்ற நிகழ்வுகளை. 1925 முன் இருந்த ஈவே ராமசாமியை விமர்சிக்க பெரிய காரணங்கள் ஏதுமில்லை. ஈவே ராமசாமி மைனர் பயலாக தாசி வீடுகளில் களமாடியதை சிலர் சொல்லுவார்கள். அதுவும் கூட எப்போது சொல்வார்கள், ஏன் சொல்வார்கள் என்றால், பிறரின் ஒழுக்கத்தை ஈவே ராமசாமி விமர்சிக்கையில் பதிலுக்கு ஈவே ராமசாமி என்ன யோகியதில் வாழ்ந்தார் என்று கேட்பார்கள். ஈவே ராமசாமிக்கு மட்டும்தான் மைனர் பயலாய் தாசி சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டும் என ஆசை இருக்குமா? பிறருக்கு இருக்கக்கூடாதா? ஈவே ராமசாமியை போல் இளமையில் இல்லாத அயோக்கியத்தனங்களை எல்லாம் செய்து பின்னர் திருந்துகிறான். வயசில் தன் பெற்றோர் ஒழுக்கமுள்ளவனாக வாழச் சொன்னபோது ஈவே ராமசாமி அந்த அறிவுரையை கேட்டா நடந்தார். பட்டினத்தாரிலிருந்து பெரியார் வரை ஆண்டு அனுபவித்து விட்டுத்தானே யோகியனானார்கள். மற்றபடி சுயமரியாதை இயக்கத்துக்கு முந்தின ஈவே ராமசாமியின் யோகியதையை எவரும் விமர்சிக்க தேவையே இருந்ததில்லை. விமர்சனம் எல்லாம் சுயமரியாதை இயக்கம் துவங்கிய பிறகு இருந்த முட்டாள்தனமான முரண்பாடுகளை தான்.
அதே சமயத்தில் காந்திய பக்தனாக ஈ.வே. ராமசாமி இருந்த காலத்தில் அவரிடமிருந்த சிறந்தவனவற்றை எடுத்துரைக்காமலும் இருந்ததில்லை. உதாரணத்திற்கு மகாத்மா காந்தியடிகளின் பேச்சை கேட்டு ஈ.வே. ராமசாமி கள்ளுக்கடை மறியல் செய்தது, மதுவை முழுமூச்சாக எதிர்த்தது. அதே ஈ.வே. ராமசாமி தான் பின்னாளில் டாஸ்மாக் ஏஜென்ட் போல் இருந்து கொண்டு மதுவுக்கு முழுமையாக வக்காலத்து வாங்கி பேசியது. குடிப்பது தவறில்லை, கள்ளு குடிச்சு செத்தவங்க எவ்வளவு பேர் சொல்லுங்களேன். நான் குடிக்கிறதில்லை, எப்படியோ அந்த பழக்கம் எனக்கு ஏற்படாம இருந்திருக்கு. ஆனா நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன். கள்ளுக்கடையெல்லாம் மூடி இருந்தாங்க, அப்போ குடிக்காமலா இருந்தாங்க? குடிச்சுக்கிட்டுத்தான் இருந்தாங்க. சனங்க சோம்பேறியா யானதற்கு காரணமே மது ஒழிப்புத்தான். கூலி உயர காரணம் இதுதான். சினிமாவுக்கு போறதை விட இது நல்லதுதான். பெரியார் ஈவேராவின் சிந்தனைகள் தொகுதி 2, வே. ஆனைமுத்து. மேற்கண்ட ஈவே ராமசாமியின் முட்டாள்தனமான சிந்தனையை தான் நாம் விமர்சிப்பதில் என்ன தவறு இருக்க முடியும்? சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்த பிறகுதானே ஈவே ராமசாமியிடமிருந்து இத்தகைய கழிச்சடை பேச்சு வந்தது. ஒருவேளை ஈவே ராமசாமி சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிப்பதற்கு முன் மேற்கண்டவாறு பேசி சுயமரியாதை இயக்கம் துவங்கிய பிறகு கள்ளுக்கடைகளை எதிர்த்து மறியல் செய்திருந்தால் அருள்மொழி சொல்வது போல் ஈவே ராமசாமியின் குடிய ஆதரவு பேச்சை பேசுவது கலிசடைத்தனம். ஆனால் ஈவே ராமசாமியோ தன் சாவதற்கு ஒரு வருஷம் முன்கூட கலிசடை புத்தியுடன் தான் மதுவை ஆதரித்திருக்கிறார். இப்போது நாம் பேச வேண்டியது காந்தியின் பக்தனாக இருந்து கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்ட ஈவே ராமசாமி ஐயா அல்லது சுயமரியாதை இயக்கம் துவங்கிய பிறகு டாஸ்மார்க் விளம்பர தூதுவர் போல் வரிந்து கட்டிக்கொண்டு மது குடிப்பதை ஆதரித்த ஈவே ராமசாமி ஐயா? இப்போது கலிசடை புத்திக்காரர்கள் நாமா அல்லது தீக்க ஆசாமிகளா? இப்போது சில ஈவேராவாதிகள் கேட்கலாம், ஈவே ராமசாமி தான் சற்றும் அறிவு நாணயம் இல்லாமல் ஆதரித்த மது குடித்தலை இன்றும் பேசுவது நியாயமாயன? நியாயமேதான். 2000 3000 வருஷத்துக்கு முந்திய ராமாயண காலத்திலேயே குடியிருந்தது என செய்தி போடுகையில் ஈவே ராமசாமி ஆதரித்த குடி பேச்சையோ திராவிட ஆட்சியாளர்கள் காலத்தில் குடித்து குடித்து உயிரை மாய்க்கும் தமிழர்களை பற்றி பேசக்கூடாதா? 1971ஆம் ஆண்டு மதுக்கடைகளை துவக்கலாமா வேண்டாமா என இரட்டை சிந்தனையில் கருணாநிதி இருக்கிற போது மதுக்கடைகளை இன்னுமா திறக்கவில்லை என ஈ.வே. ராமசாமி ஒரு அறிக்கை விடுகிறார். நாம் இப்போது சுயமரியாதை இயக்கத்தை கண்ட ஈ.வே. ராமசாமியை பற்றி தான் பேசுகிறோமே தவிர மைனர் ராமசாமியை பற்றி பேசவில்லை என்பதன் மூலம் கழுசடை யார் என அறிய முடியும். கள்ளுக்கடை திறக்க வலியுறுத்தி ஈ.வே. ராமசாமி எழுதியது. நம் நாட்டிற்கு தேவையில்லாதது மதுவிலக்கு என்றாலும் நம்முடைய கலைஞர் பூச்சாண்டி காட்டி வருகிறார். ஒரு நாளைக்கு திறக்கிறேன் என்கிறார், ஒரு நாளைக்கு திறக்க மாட்டேன், கட்டாயம் தீவிரமாக அமல் நடத்துவேன் என்கிறார். முன்னேற்ற கழகத்திலும் சிலர் சாராயம் காய்ச்சுகிறார்கள், பலர் குடிக்கிறார்கள். போலீசிலும் 100க்கு 30 பேருக்கு மேல் மது அருந்துகிறார்கள். விடுதலை 21/10/1969. போலீஸ்காரர்கள் குடிக்கிறார்கள், திமுக காரன் சாராயம் காய்ச்சுகிறான் என்பதற்காக மதுக்கடைகளை திறக்க கருணாநிதியால் முடியுமா? ஒரு அரசு மதுக்கடைகளை திறக்க முனைந்தால் ஈ.வே. ராமசாமி போன்ற பகுத்தறிவாளர்கள் என சொல்லிக் கொள்ளுகிற நபர்கள் அதை தடுக்கத்தான் முனைய வேண்டுமே தவிர கருணாநிதி கடையை திறக்க மறுப்பதை விமர்சித்து அந்த விஷயத்தில் அவர்களோடு உடன்பாடு இல்லை என கூறி மதுக்கடைகளை திறக்க கோரிக்கை வைக்கிறார். இது மாதிரியான 50 வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு அயோக்கியத்தனத்தை பற்றி பேசுவது அறிவு நாணயமா? அல்லது 3000 வருஷத்திற்கு முன்னால் ராமாயண காலத்தில் குடி இருந்தது என கண்டுபிடித்து எழுதுவது அறிவு நாணயமா? ஆனால் கழிசடை திகவினர் ராமாயண மதுகுடியை பற்றி தான் பேசுகிறார்கள். ராமன் குடி என்கிற தலைப்பில் 24/3/2018 நாள் விடுதலையில் ஒரு கட்டுரை வந்திருந்தது. அதிலிருந்து டில்லியிலிருந்து வெளியாகும் கேரவன் என்ற ஆங்கில பத்திரிகையின் 15/8/1954 தேதிய இதழில் ராமாயணத்தில் மதுகுடி என்ற தலைப்பில் டாக்டர் SN Vyas என்பவர் எழுதியுள்ள கட்டுரையில் காணப்படுவதாவது: கிதைசுரா, இது காய்ச்சி இறக்கப்படும் சாராயத்துக்கு பெயர். மைரோயா, வாசனையூட்டப்பட்ட பானம், சர்க்கார் மதுவென்றும் கூறுவர். மத்யா, போதை தரும் பானம். மந்தா, இது சாதாரண சாராயத்திலுள்ள அமித போதையை தணிக்கப்பட்டது. சுறாபானம், கீதை சுறாவுக்கு மாறானது. இயற்கை முறையில் வடித்தெடுக்கப்பட்ட சாராயம் இது. சிந்து, கழிவு வெள்ளைப்பாகிலிருந்து வடித்தெடுக்கப்படும் பானம். சௌவீரகா, மட்டரக பானம். வாருணி, அக்காலத்தில் உபயோகிக்கப்பட்ட மது வகைகளில் மிகவும் காட்டமானது இந்த பானம். இதனை குடித்த அதே நொடியில் போதையுண்டாகி தள்ளாடி விழ செய்து விடுமாம்.
ராமராஜ்யம் என்றால் ஒழுக்கத்தின் ஊற்று, அறத்தின் அரும்பெட்டகம், இல்லாதவன் இல்லை, பொல்லாதவனும் இல்லை என்று பூம் பூம் வாசிக்கும் பார்ப்பனர்களும் சரி, அவர்களின் பாதரட்சைகளாக இருக்கும் வீடணர்களும் சரி, ராமராஜ்யம் குடிகார ராஜ்யமாக இருந்திருக்கிறது என்பதை காலந்தாழ்ந்தாவது உணரட்டும். சுரன் குடிகாரன், சுராபானம் அருந்துபவன், இவர்கள்தான் பூதேவர்களாகிய பார்ப்பனர்கள். அசுரன் என்பவன் சுரனின் எதிர்ப்பதம், அதாவது சுராபானம் குடிக்க மறுத்தவர்கள். குடிப்பழக்கமில்லாதவர்கள் திராவிடர்கள் என்பதையும் தெரிந்து கொள்வீர் என்று எழுதியிருந்தார்கள். கழிசடை திகாவினரே, ராமாயண காலத்து குடியை பற்றி பேசுகிறீர்களே, ஈவே ராமசாமி காலத்து குடி பற்றி பேச வேண்டாமா? குடி என்பது ராமன் காலத்திலும் இருந்தது, இயேசுவின் காலத்திலும் இருந்தது, பைபிளில் மூலம் அறிய முடிகிறது. புத்தனின் காலத்திலும் இருந்தது. ஆனால் முட்டாள் தீக்க ஆசாமிகளோ ராமன் காலத்தில் குடியிருந்தது என சொல்லி என்ன சொல்ல வருகிறார்களோ தெரியவில்லை. உண்மையாக மானிடத்தின் மீது அக்கறை உள்ளவன் இறந்த கால குடி வரலாற்றை பற்றி பேசுவானா, அல்லது நிகழ்காலத்தில் குடித்து குடித்து கொத்து கொத்தாக அழிந்து கொண்டிருக்கும் தமிழ் குடிமக்களை எண்ணி அதை பற்றி பேசுவானா? கொஞ்சம் கூட அறிவில்லாமல் பேசுவதாகத்தானே இருக்கிறார்கள். இப்போது ஈவே ராமசாமியின் திகாவினரின் யோகியதையை பேசுபவன் கழுசடையா, அல்லது ஈவே ராமசாமியை காப்பாற்ற முனைபவன் கழுசடையா?